கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Jesus Blessing Prayer in Tamil channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் தியானிக்க போகிறோம். ஆகாய் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே, களஞ்சியத்தில் இன்னும் விதை தானியம் உண்டோ? திராட்சை செடியும் அத்தி மரமும் மாதளஞ்செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையோ? நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் என்றான். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள் இணைந்திருக்கிறீங்க, பல தேசத்தில் உள்ள ஜனங்கள் இணைந்திருக்கிறீங்க. ஒரு குடும்பத்திலே களஞ்சியத்தில் இன்னும் விதை தானியம் உண்டோ என்று கேட்கிறார். திராட்சை செடியும் அத்தி மரமும் மாதளஞ்செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையோ என்று கேள்வி கேட்கிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எத்தனையோ குடும்பத்திலே நான் பல மாசங்களாக ஜெபிக்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் ஆசீர்வதிப்பேன் என்று வாக்குத்தத்தம் செய்கிறார். கர்த்தர் வாக்குத்தத்தம் செய்கிறார். நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்றதுக்கு அர்ப்பணிப்போம். 24 மணி நேரமும் இயேசு கிறிஸ்து உங்களோட கூட இருந்து ஆசீர்வதிப்பார். நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய வாக்கு தத்தங்களை யாரெல்லாம் விசுவாசிக்கிறீர்களோ உங்க குடும்பத்தை இன்று முதல் ஆசீர்வதிப்பேன் என்று வாக்குத்தத்தம் செய்கிறார். எந்தெந்த குடும்பத்தில் இணைந்திருக்கிறீங்களோ இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த புதிய மாசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த மாசம் என் குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா, என் குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு தத்தங்களை நாங்கள் கேட்டோம்ப்பா. எங்க குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா. எங்க குடும்பத்துல தரித்திரம் மாறணும், சாபம் மாறணும், எங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும், எங்க குடும்பத்துல கடன் பிரச்சனை மாறணும்னு சொல்லி நம்ம எல்லாரும் ஒருமனப்பட்டு இணைந்து ஜெபிப்போமா? இருக்கிற இடத்துல கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். கிருபை மகிமை அந்த பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் ராஜா. புதிய மாசத்தை காண செய்த கிருபைக்காக 1000 மடங்கு உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய மாசத்திலே உங்க பிள்ளைகளோட நீங்க பேசியிருக்கிறீங்க.
நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று பேசியிருக்கீங்கப்பா. எந்த குடும்பத்துல இணைந்திருக்காங்களோ, அந்த குடும்பத்துக்குள்ள எந்த சூழ்நிலை இருக்கோ எல்லாவற்றையும் என் தேவன் அறிவீங்க. நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று வேத வசனத்தின்படி ஒவ்வொரு குடும்பத்தையும் இந்த நாளிலும் உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போற கிருபைக்காக நன்றி. இணைந்திருக்கிற குடும்பத்தை பரலோகத்திலுள்ள தேவன் ஆசீர்வதிக்க போற கிருபைக்காக நன்றி. உங்க நாமம் மகிமைப்படட்டும். உம்முடைய கரத்திலே ஒவ்வொரு குடும்பத்தையும் அர்ப்பணிக்கிறோம். என் தேவன் மனமிறங்கி ஆசீர்வதிக்க வேண்டும். உம்முடைய கிருபையினால் நிரப்புங்க. ஜெப அபிஷேகம் தாங்கப்பா, தியானிக்கிற அபிஷேகம் தாங்கப்பா, துதிக்கிற அபிஷேகம் தாங்கப்பா, சத்துருக்களை மேற்கொள்ற அபிஷேகத்தினால் நிரப்புங்கப்பா. காண்டாமிருகத்தோடு பலனை தாங்க ராஜா, மான்கால்களை தாங்கப்பா. ஒவ்வொரு குடும்பமும் உம்முடைய வார்த்தைக்கு கீழ் படிந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளணும். நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று வேத வசனத்தின்படி ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் 1000 மடங்கு ஆசீர்வதிங்கப்பா. சிறுபிள்ளை முதல் கொண்டு முதியோர் எல்லா குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. தலைமுறை சாபத்தை எல்லாம் நீக்கி ஆசீர்வதிங்க. எந்தெந்த குடும்பத்திலே கடன் பிரச்சனை, கஷ்டம், உபத்திரம், பாடுகள், தரித்திரம், வறுமை, எந்த குடும்பத்துல கஷ்டத்தோடு இருக்காங்களோ அந்த எல்லா கஷ்டத்தை எல்லாம் நீக்கி இந்த மாசத்துல உங்க பிள்ளைகளை சம்பூர்ணமா திருப்தியா நிரப்பி ஆசீர்வதிங்க. உங்க கரத்துல அர்ப்பணிக்கிறோம்ப்பா. இணைந்திருக்கிற எல்லா குடும்பமும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கப்படட்டும். அவனுடைய சிரசின் மேல ஆசீர்வாதத்தை வைங்க ராஜா. பரிபூர்ணமாக ஆசீர்வதிங்கப்பா. அவனுடைய கையின் கீழ் ஆசீர்வதிங்க. அவனுடைய அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் தாழ்த்துறாங்களோ அந்த குடும்பம் கற்பத்தினை ஆசீர்வதிப்பட்டும். அவனுடைய வம்சத்தை ஆசீர்வதிங்க, அவனுடைய தலைமுறை ஆசீர்வதிங்க, அவனோட சந்ததியை ஆசீர்வதிப்படும் ராஜா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் பிள்ளைகளோட புறப்பட்டு போங்க ராஜா. யாரெல்லாம் தாழ்த்துறாங்களோ எங்க எல்லாருடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை, நினைவு எல்லாம் வேலி அடைபடட்டும். பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தினால் முத்திரை போட்டு உங்க பிள்ளைகளை 1000 மடங்கு ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். உம்முடைய ஜீவனுக்குள்ள அர்ப்பணிக்கிறோம் அப்பா. விசேஷமா புதுசா இணைந்திருக்காங்க ராஜா, அந்த குடும்பங்கள் பரிபூரணமா ஆசீர்வதிக்கப்படட்டும். உங்க நாம மகிமைப்படட்டும். உம்முடைய ஜீவனுக்குள்ளே தாழ்த்தி விடுகிறோம். துதி கன மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் சொல்ல பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமையுண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பரிபூரணமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தினம்தோறும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு வாக்குத்தத்தங்களை நாம் தியானித்து புதிய நாளுக்காக நாம் தியானித்து ஜெபிக்க போகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். கர்த்தர் உங்கள் குடும்பத்தை அபரிவிதமாக ஆசீர்வதிப்பார். 9363064181 நம்பர் தொடர்பு கொண்டால் நாங்கள் உங்களுக்காக குடும்பத்துக்காக ஜெபிப்போம். God bless you.